நான் பார்க்க போகிறது tenth maths second chapter எடுத்துக்காட்டு ரெண்டு புள்ளி இருபத்தி எட்டு பார்க்க போகிறோம். கொஷின் பாருங்கள். ஒரு கூட்டுத்தொடர் வரிசையின் எல் கமா எம் மற்றும் என்னாவது உறுப்புகள் முறையே எக்ஸ் கமா ஒய் மற்றும் இசட் எனில் பின் வருவனவற்றை நிரூபிக்க. நமக்கு பாருங்க, ரெண்டு சப்டிவிஷனாக கொஷின் கொடுத்துருக்காங்க. ஃபஸ்ட் என்ன, x into m minus n plus y into n minus l plus z into l minus m equal zero. ரெண்டாவது சப்டிவிஷன் பாருங்கள், x minus y into n plus y minus z into l plus z minus x into m equal zero. இதில் பார்த்து இதுக்கு இப்போ எக்ஸ் ஒய் இசட்டுக்கான மதிப்பை கண்டுபிடிச்சி சமன்பாடு நாம் பிர பிரதியிடும் போது வர ஆன்சர் ஜீரோ அப்படின்னு நம்ம ப்ரூவ் பண்ணணும். சரிங்களா? வாங்க பார்க்கலாம். பாருங்க, இப்போ கொஷினில் கொடுத்துருக்கிறத நம்ம எடுத்து எழுதியாச்சு. ஃபஸ்ட் சப்டிவிஷன் கூட்டுத்தொடர் வரிசைக்கான பொது உறுப்புக்கான ஃபார்முலா நமக்கு தெரியும். T N equal a plus n minus one டியா. இப்போது இந்த கொடுத்துருக்க இந்த ஃபார்முலா பார்த்தீங்கன்னா இங்கே என்ன கொடுத்துருக்காங்க, எல் எம் என் கொடுத்துருக்காங்களா? இப்போ இந்த எண்ணுக்கு பதில் எல் எம் என் அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன வந்து கிடைக்குது சமன்பாடு அப்படின்னு பிரித்து எடுத்து எழுதிக்கலாமா? ஃபஸ்ட்டு டி வந்து எல் என்னும் போது நமக்கு என்ன கொடுத்துருக்காங்க, எக்ஸ்ன்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ டி எல் என்னும் போது எக்ஸ்ன்னா இங்கே எப்படி எடுத்து எழுதலாம், ஏ அப்படியே வந்துடும். ப்ளஸ் இப்போ இங்கே என்னக்கு பதில் இங்கே என்ன வரும், எல்னு வருமா? எல் மைனஸ் ஒன் டி அப்படியே இருக்கும், ஈக்குவல் எக்ஸு. சரிங்களா? அடுத்து என்ன கொடுத்துருக்காங்க, டி வந்து எம்னும் போது நமக்கு ஒய்னு கொடுத்துருக்காங்களா? அப்போ என்ன வரும், ஏ ப்ளஸ் என்னக்கு பதில் எம்னு கொடுத்துருக்கோம். அப்போ இங்கேயும் எம் தான் வரும், எம் மைனஸ் ஒன்னா டி ஈக்குவல் ஒய். அடுத்து பாருங்க என்ன, டி என்னன்னும் போது நமக்கு இசட்னு கொடுத்துருக்காங்க. அப்போது a plus n minus one d equal z. இது வந்து சமன்பாடு ஒன்று எடுக்க போகிறோம். இது சமன்பாடு ரெண்டு, இது சமன்பாடு மூணு எடுத்துக்கலாமா? இப்போ நம்ம கண்டுபிடிச்சோம் பார்த்தீங்களா எக்ஸு ஒய் இசட்ன்ட்டு. இப்போ இந்த சமன்பாட்டுக்கு வந்து கொஷினில் ஃபஸ்ட் சப்டிவிஷன் எக்ஸு ஒய் இசட்னு கொடுத்துருக்காங்கல்ல, இங்கே வந்து பிரதி இல்லாமா? அப்போது இங்கே வந்து நம்ம அப்ளை பண்ணும்போது நமக்கு என்ன கிடைக்கும், எக்ஸுக்கு பதில் இங்கே என்ன வரும் பாருங்கள், x into m minus m plus y into n minus l plus z into l minus m கொஷினில் இதை கொடுத்துருக்காங்க. இது ஈக்குவல் ஜீரோ நம்ம ப்ரூவ் பண்ணணும். இங்கே எக்ஸுக்கு பதில் நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம், அப்போது எக்ஸுக்கு பதில் என்ன, a plus l minus one into டின்னு வருமா? இன்ட்டு என்ன இருக்குது, எம் மைனஸ் என் ப்ளஸ் இப்போ அடுத்து என்ன, ஒய் ஒய்க்கு பதில் என்ன அப்ளை பண்ணலாம், a plus m minus one d into n minus எல்னு வருமா? ப்ளஸ் அடுத்து இசட்டுக்கு பதில் A plus n minus one d into என்ன கொடுத்துருக்காங்க? எல் மைனஸ் எம்மா. இப்போது இது ரெண்டும் பாருங்கள் பெருக்கல் இருக்குது. ஒரு ஒரு டேர்மையும் நம்ம பெருக்கல் தான் இருக்கா? இப்போ என்ன பண்ணலாம்? இங்கே ப்ளஸ் இருக்குது. ஃபஸ்ட்டு இந்த ஏவை எடுத்து இந்த எம் மைனஸ் என் கூட பெருக்கணும். அதுக்கப்புறம் இந்த எல் மைனஸ் ஒன் டி எடுத்து இந்த எம் மைனஸ் என் கூட பெருக்கணும். சரிங்களா? பெருக்கலாமா? அப்போ பெருக்கும் போது என்ன வரும்? ஃபஸ்ட்டு ஏ, அப்போது A into M minus n வருமா? சென்டர் ப்ளஸ் இருக்கா? ப்ளஸ் கொடுத்துக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? L minus one d into m minus n வருமா? அடுத்து பாருங்கள் ப்ளஸ்ஸு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். அடுத்து இந்த ஏவை எடுத்து அதே போல் ஏவை எடுத்து என் மைனஸ் எல் கூடயும் இந்த m minus one into DA n minus L கூடயும் பெருக்கலாமா? ஃபஸ்ட்டு இது பெருக்கும்போது என்னாகும்? ஏ இன்ட்டு என் மைனஸ் எல்னு வருமா? அடுத்து இங்கே ப்ளஸ் இருக்கா? ப்ளஸ் அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். அடுத்து என்ன இருக்குது? எம் மைனஸ், இப்போ கீழே கொடுக்குறேன், M minus one d into n minus எல்னு வருமா? அடுத்து வாங்க ப்ளஸ்ஸு அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். சேம் அடுத்து இந்த ஏவை எடுத்து ஃபஸ்ட்டு பெருக்கலாமா? A into L minus M எடுத்து எழுதியாச்சு. அடுத்து ப்ளஸ்ஸு, அடுத்து என்ன இருக்குது? என் மைனஸ் ஒன் டி எடுத்து எல் மைனஸ் எம் கூட பெருக்கலாமா? பெருக்கும் போது L minus one into d into L minus எம்னு வருமா? பாருங்கள், இப்போ என்னதில் காமனாக இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா இப்போ இங்கே A into M minus n இருக்குது. இங்கே என்ன இருக்குது? A into n minus L இருக்குது. இங்கே என்ன ஏ இன்ட்டு எல் மைனஸ் எம்னு இருக்கா? இப்போ இந்த மூணு டேர்ம் ஒரு பக்கமாகவும் மீதி இருக்கிற இந்த மூணு டேர்மை ஒரு பக்கமாகவும் எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எடுத்து எழுதும் போது பாருங்கள், அப்போது ஃபஸ்ட்டு இப்போ இப்போ எடுத்து எழுதும் போது என்ன வரும்? A into M minus n வருமா? அடுத்து ப்ளஸ், அடுத்து என்ன? ஏ இன்ட்டு என் மைனஸ் எல்லா, அடுத்து plus A into L minus M வருமா? ப்ளஸ் மறுபடியும் ஃபஸ்ட்டு வந்து ஃபஸ்ட்டு என்ன இருக்குது? அடுத்த உறுப்பு பார்த்தீங்கன்னா எல் மைனஸ் ஒன் இன்ட்டு டியா into M minus n plus அடுத்து என்ன? M minus one d into n minus எல்லா ப்ளஸ் அடுத்து பாருங்கள் N minus one D into L minus எம்மா. இப்போ ரெண்டும் தனித்தனியாக பிரித்து நம்ம எடுத்து எழுதியாச்சு. சரிங்களா? இப்போது இந்த ஃபஸ்ட்டு இந்த மூணு டேர்ம் வந்து காமனாக என்ன வெளியே எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா, இந்த ஏ வெளியே எடுக்க முடியுமா? வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன இருக்கும்? எம் மைனஸ் என் வருமா? இப்போ எம் மைனஸ் என் ப்ளஸ் இருக்கா? ப்ளஸ் அடுத்து என் மைனஸ் எல் வருமா? அடுத்து ப்ளஸ் எல் மைனஸ் எம்மா? சென்ட்ரல் ப்ளஸ் இருக்குது, எடுத்து எழுதியாச்சு. அடுத்து பாருங்கள், இந்த மூணு டேர்ம்லேருந்து காமனாக என்ன வெளியே எடுக்க முடியும்னு பார்த்தீங்கன்னா மூணுலேயும் காமனாக டி இருக்குது. இப்போ டி வெளியே எடுத்துடலாமா? இப்போ டி வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன இருக்கும்? First L minus one into M minus N plus அடுத்து என்ன? M minus one into N minus L plus அடுத்து பாருங்கள் N minus one into L minus M வருமா? இப்போ எது கேன்சல் ஆகுன்னு பார்க்கலாமா? இப்போ ப்ளஸ் எம் இருக்குது, மைனஸ் எம் இருக்குது, கேன்சல் ஆயிரும். ப்ளஸ் என்னு மைனஸ் என்னு கேன்சல் ஆயிரும். Plus L minus L cancel ஆயிரும். இப்போ கேன்சல் ஆச்சுன்னா இங்கே எதுவுமே இல்லை, நமக்கு ஜீரோ ஆயிருமா? அப்போது A into zero plus D into, இப்போ என்ன பண்ணலாம்? இது ரெண்டும் பெருக்கல் இருக்கா? அப்போ ஃபஸ்ட்டு இந்த எல் எடுத்து பெருக்கலாமா? இப்போ எல் இன்ட்டு எம் எல்எம்னு வருமா? அடுத்து பாருங்கள், plus L into minus N, plus into minus minus ஆகிடும். எல் இன்ட்டு என் எல்என் அப்படியே வருமா? அடுத்து இந்த மைனஸ் ஒன்று எடுத்து பெருக்கலாமா? மைனஸ் ஒன்று இன்ட்டு எம் மைனஸ் எம்னு வரும். அடுத்து மைனஸ் ஒன்று இன்ட்டு மைனஸ் என், மைனஸும் மைனஸும் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு என் என். அடுத்து பாருங்கள், இப்போ எம், இந்த எம் எடுத்து பெருக்கலாமா? இப்போ எம் இன்ட்டு என் எம்என், ப்ளஸ்ன்றதுனால ப்ளஸ் எம்என் அப்படியே வந்துடும். அடுத்து plus M into minus L, plus into minus minus M into L M L. அடுத்து மைனஸ் ஒன்று இன்ட்டு என், ஒன்று into N N, plus into minus minus, அப்போது மைனஸ் என் வருமா? மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு எல் எல், இப்போ ப்ளஸ் எல்னு வருமா? அடுத்து இங்கே பாருங்கள், N into L N L, plus N L வரும். Plus N into minus M, plus into minus minus M into N M N வருமா? அடுத்து மைனஸ் ஒன்று into plus L, minus into plus minus ஒன்று இன்ட்டு எல் எல். அடுத்து மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஆயிரும். ஒன்று இன்ட்டு எம் எம், அப்போ ப்ளஸ் எம். சரிங்களா? இப்போ இதில் வந்து இது கேன்சல் ஆகும் அப்படின்னு பார்க்கலாமா? ஆ, அப்போது எல் இங்கே ப்ளஸ் எல்எம் இருக்குது, இங்கே மைனஸ் எம்எல் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? எல்எம்னாலும் எம்எல்னாலும் ஒன்று தான். அடுத்து பாருங்க, மைனஸ் எல்என் இருக்குது, இங்கே ப்ளஸ் என்எல் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? இப்போ இப்போ எல் என்னாலும் என்எல்னாலும் ஒரே தான், இங்கே ரெண்டும் பெருக்கல்ல தான் இருக்குது. அடுத்து பாருங்கள், இங்கே மைனஸ் எம் இருக்குது, இங்கே ப்ளஸ் எம் இருக்குது, கேன்சல் ஆயிருமா?
இங்கே ப்ளஸ் என் இருக்குது, மைனஸ் என் இருக்குது, கேன்சல் ஆயிரும். இங்கே ப்ளஸ் எம்என் இருக்குது, இங்கே மைனஸ் எம்என் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? இப்போ ப்ளஸ் எல்லு, இங்கே மைனஸ் எல்லு, இப்போ எல்லாமே நமக்கு கேன்சல் ஆயிடுச்சு. அப்போ எடுத்து எழுதும்போது என்ன வரும்? ஏ இன்ட்டு ஜீரோ. அப்போது ஜீரோவோட இதை பெருக்கினா மொத்தம் நமக்கு ஜீரோ தான். அப்போ ஜீரோ வருமா? ப்ளஸ் டி இன்ட்டு இங்கே என்ன வரும்? ஜீரோன்னு வருமா? Equal zero plus d into zero. ஜீரோவோட பெருக்கும்போது ஜீரோ வருமா? அப்போ ஈக்குவல் ஜீரோ. அப்போது therefore x into m minus n plus y into n minus l plus z into l minus m equal zero. ஜீரோன்னு ப்ரூவ் பண்ணிட்டோமா நம்ம? அப்போது ஜீரோ என நிறுவப்பட்டது. சரிங்களா? அடுத்து பாருங்க செகண்ட் சப்டிவிஷன். பாருங்க second subdivision x minus y into n plus y minus z into l plus z minus x into m equal zero கொடுத்துருக்காங்களா? இப்போது எல்ஹெச்எஸ் வச்சு ஆர்ஹெச்எஸ் ஜீரோ நம்ம ப்ரூவ் பண்ண போகிறோம். சரிங்களா? ஃபஸ்ட் சப்டிவிஷன்லேயே எக்ஸ் ஒய் இசட்டுக்கான மதிப்பு நம்ம கண்டுபிடிச்சிட்டோமா? அந்த மதிப்பு இங்கே அப்ளை பண்ணலாமா? அப்போ இங்கே என்ன வரும்? First x minus y, x minus ஒய்னும் போது எக்ஸுக்கு என்ன கண்டுபிடிச்சோம்? A plus L minus one into டின்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? மைனஸ் அடுத்து பாருங்க ஒய்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? A plus m minus one into டின்னு கண்டுபிடிச்சிருக்கோமா? ஓ ஃபஸ்ட் இந்த a plus l minus one into d அப்படியே வந்துடும். இந்த மைனஸ் உள்ளே எடுத்து பெருக்கும்போது ப்ளஸ்ஸாக இருந்துச்சுன்னா அப்படியே நம்ம எடுத்து எழுதிக்கலாம். மைனஸில் இருக்குது, உள்ளே பெருக்கணுமா? அப்போ ப்ளஸ்ஸாக கட்டாமல் மைனஸாக மாறும். அப்போ plus into minus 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 ஏன்னு வரும். Plus into minus minus m minus one into டின்னு வருமா? அப்போ இங்கே பாருங்கள், இந்த plus a minus a cancel ஆயிருமா? இப்போ கேன்சல் ஆச்சுன்னா மீதி என்ன இருக்குது? L minus one into d minus m minus one into டின்னு வருமா? இப்போ இந்த ரெண்டு டேர்ம்லேயும் காமனாக என்ன இருக்குது? டி இருக்கா? இப்போ டி வெளியே எடுத்துடலாமா? இப்போ டி வெளியே எடுத்துட்டா உள்ள என்ன இருக்கும்? எல் மைனஸ் ஒன்றுன்னு இருக்கும். அடுத்து மைனஸ் எம் மைனஸ் ஒன்று வருமா? ஈக்குவல் இப்போ டி இன்ட்டு இந்த எல் மைனஸ் ஒன்று அப்படியே வந்துடும். மைனஸ் உள்ள எடுத்து பெருக்கலாமா? ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆயிரும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆயிரும். Plus into minus minus m minus minus plus one ஆகிடுமா? Plus ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆச்சுன்னா எல் மைனஸ் எம் மட்டும் வரும். அப்போ d into L minus m, இது எக்ஸ் மைனஸ் ஒய்க்கான ஆன்சர். அடுத்து என்ன இருக்குது? ஒய் மைனஸ் இசட்டா? இப்போ ஒய் என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? A plus m minus one into டின்னு மறுபடியும் நம்ம கண்டுபிடிச்சிட்டோம். மைனஸ் இசட்னு கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம A plus n minus one into டின்னு கண்டுபிடிச்சிருக்கோமா?
ஈக்குவல் பாருங்க, ஃபஸ்ட்டு இந்த A plus M minus one into D அப்படியே எடுத்து எழுதிக்கலாம். இந்த மைனஸ் எடுத்து உள்ளே பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகிடும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆயிரும். Plus into minus minus A plus into minus minus N minus one into டின்னு வருமா? அப்போ இந்த plus A minus A cancel ஆயிரும். மீதி என்ன வரும்? M minus one into D minus N minus one into டின்னு வருமா? இது ரெண்டுலேயும் காமன் என்ன இருக்குது? டி இருக்குது. டி வெளியே எடுத்துடலாமா? இப்போ உள்ளே என்ன வரும்? M minus one minus N minus one வருமா? Equal D into M minus one. இந்த மைனஸ் உள்ள பெருக்கும் போது ப்ளஸ் ஆகிறது மைனஸ் ஆகும், மைனஸ் ஆகிறது ப்ளஸ் ஆகும். அப்போ என்ன வரும்? ப்ளஸ் இன்ட்டு மைனஸ் மைனஸ் என்ன, மைனஸ் இன்ட்டு மைனஸ் ப்ளஸ் ஒன்று, ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும்? D into M minus N மட்டும் வருமா? இது ஒய் மைனஸ் இசட்டுக்கான வேல்யூ பிளாக்ல கொடுத்துக்கோங்க. பாருங்க, இப்போ இசட்டுக்கான வேல்யூ என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? A plus N minus one into D கண்டுபிடிச்சிருக்கோமா? Minus X கண்டுபிடிச்சிருக்கோம் A plus L minus one into D. சரிங்களா? ஈக்குவல் இப்போ இந்த ஃபஸ்ட் டைம் இப்படி எடுத்து எழுதிக்கலாம், A plus N minus one into டின்னு. இந்த மைனஸ் உள்ளே பெருக்கும்போது ப்ளஸ் ஆகுது மைனஸ் ஆயிரும். Minus A minus L minus one into டின்னு வருமா? ஈக்குவல் இப்போ plus A minus A cancel ஆயிரும். மீதி என்ன வரும்? N minus one into D minus L minus one into டின்னு வருமா? இது ரெண்டுலேயும் காமனாக என்ன இருக்குது? டி இருக்கா? வெளியே எடுத்துடலாமா? இப்போ உள்ள என்ன வரும்? N minus one minus L minus one வருமா? ஈக்குவல் டி இன்ட்டு இந்த என் மைனஸ் எல் அப்படியே வந்துடும். இந்த மைனஸ் உள்ளே பெருக்கும் போது plus into minus minus L plus into minus sorry minus into minus plus ஒன்று. சரிங்களா? இங்கே ஒன்று ப்ளஸ் ஒன்று மைனஸ் ஒன்று கேன்சல் ஆச்சுன்னா என்ன வரும் நமக்கு? D into N minus L வந்துருமா? இது வந்து இசட் மைனஸ் எக்ஸுக்கான மதிப்பு. இப்போ நம்ம கண்டுபிடிச்ச மூணு மதிப்பையும் கொஷின் அப்ளை பண்ணலாமா? என்ன கொஷின்? இப்போ X minus Y into N plus Y minus Z into L plus Z minus X into M equal. இப்போ எக்ஸ் மைனஸ் ஒய்க்கு நம்ம என்ன கண்டுபிடிச்சிருக்கோம்? D into L minus M கண்டுபிடிச்சிருக்கோமா? Into என் அப்படி எடுத்து எழுதிக்கலாமா? அடுத்து பாருங்க, ப்ளஸ் இப்போ ஒய் மைனஸ் இசட்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? D into M minus N கண்டுபிடிச்சோமா? Into L இருக்கா? அப்படி எடுத்து எழுதிக்கலாம். ப்ளஸ் அடுத்து இசட் மைனஸ் எக்ஸ்க்கு என்ன கண்டுபிடிச்சிருக்கோம் நம்ம? டி இன்ட்டு என் மைனஸ் எல்லாம் இன்ட்டு எம் இருக்கா? அப்படி எடுத்து எழுதிக்கலாம். சரிங்களா? இப்போ இந்த மூணு டேர்ம்லேயும் காமனாக என்ன இருக்குது? டி இருக்கா? அப்போ டியை வந்து வெளியே எடுத்துடலாம். மூணுலேருந்தும் மூணுலேருந்து வெளியே எடுத்துட்டா உள்ளே என்ன வரும்? L minus M into N plus M minus N into L plus அடுத்து என் மைனஸ் எல் இன்ட்டு எம்னு வருமா?
ஈக்குவல் இப்போ டி, இப்போ உள்ள பாருங்க பெருக்கல் இருக்கா? இப்போ D into L into N பெருக்கும் போது எல்என் வருமா? Minus M into N M N plus அப்படி எடுத்து எழுதிக்கலாமா? இப்போ எம் இன்ட்டு எல் எம்எல்னு வரும். அடுத்து இதை எடுத்து பெருக்கும்போது minus N into L, minus அப்படியே வந்துடும், N into L N L plus அடுத்து பாருங்க என் இன்ட்டு எம் என்எம்னு வரும், minus L into M L M. சரிங்களா? இப்போது பாருங்க இங்கே ப்ளஸ் என் எல்என் இருக்குது, இங்கே மைனஸ் என்எல் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? இங்கே மைனஸ் எம்என் இருக்குது, இங்கே ப்ளஸ் என்எம் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? இங்கே ப்ளஸ் எம்எல் இருக்குது, இங்கே மைனஸ் எல்எம் இருக்குது, கேன்சல் ஆயிருமா? மீதி என்ன நமக்கு ஜீரோ. அப்போ டி இன்ட்டு ஜீரோ, ஜீரோவை என்ன பெருக்கினாலுமே நமக்கு ஜீரோ தான் கிடைக்கும். அப்போ zero. Therefore therefore x minus y into n plus y minus z into L plus z minus x into m equal zero என நிறுவப்பட்டது. சரிங்களா? ஃபைனலாக எடுத்து எழுதிக்கோங்க.